வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதமர் ஹரிணி அமரசூரிய ரணிலை பார்க்க சென்றதாக கூறப்படும் செய்தி உண்மைக்கு புறம்பானது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர செப்டம்பர் 8ஆம் தேதி வரை விளக்கமறியலில். பருத்தித்துறை நகரை மீட்போம் கவன ஈர்ப்பு பேரணி முன்னெடுப்பு. காசாவில் உள்ள மருத்துவமனையின் 4வது மாடி மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல், 8 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். பிரதமர் ஹரிணி அமரசூரிய ரணிலை பார்க்க சென்றதாக கூறப்படும் செய்தி உண்மைக்கு புறம்பானது என பிரதமர் அலுவலகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி இதனை தெரிவித்துள்ளார். கிரிபத்கொடை பகுதியில் அரசு காணியை போலி ஆவணங்களை பயன்படுத்தி விற்பனை செய்த மோசடி வழக்கில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை செப்டம்பர் 8ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே மகர நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்தது. பருத்தித்துறை நகரை மீட்போம் எனும் தொனிப்பொருளில் பருத்தித்துறையில் இன்று கவனஈர்ப்பு பேரணி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகர சபையின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட இந்த கவனஈர்ப்பு பேரணி பருத்தித்துறை துறைமுகத்தடியிலிருந்து ஆரம்பமாகி வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகம் வரை சென்று நிறைவடைந்தது. இதன்போது நீண்ட காலமாக முழுமையாக இராணுவ ஆக்கிரமிப்பில் இருக்கும் பருத்தித்துறை அஞ்சல் அலுவலகம் விடுக்கப்பட வேண்டும் போன்ற பல்வேறு கோஷங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த போராட்டத்தில் பொதுமக்கள், அரசியல்வாதிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். தெற்கு காசாவில் உள்ள முக்கியமான மருத்துவமனையின் 4வது மாடி மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 8 பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முதன்முறையாக குறித்த மருத்துவமனையின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதால் மருத்துவமனைக்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காசா முனையில் உள்ள மருத்துவமனைகளில் இஸ்ரேல் இராணுவம் தொடர்ந்து சோதனை நடத்தி வருவதுடன் தாக்குதலும் நடத்தி வருகிறது. இதுவரை இஸ்ரேல் ஹமாஸ் போரில் 62,686 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.